மதுராந்தகம் பகுதியில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி. மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட படாளம் பேருந்து நிலையம் அருகாமையில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியை மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வையாவூர் விஜி குமரன் ஏற்பாட்டில், அதேபோன்று மேலவலம்பேட்டை பேருந்து நிலையம் அருகாமையில் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல் கருங்குழி பேரூர் கழக செயலாளர் ஜெயராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் இவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், வெள்ளரிக்காய், நீர்மோர், பழச்சாறுகள், பனநுங்கு, குளிர்பானங்கள் பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் செல்லப்பாண்டியன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சகோதரி ஆர்த்தி தண்டபாணி அவர்களுடைய ஏற்பாட்டில் கழகத்தினுடைய பந்தலை சிறப்பான முறையிலே திறந்து வைத்து பொதுமக்களுடைய தாகத்தை தீர்க்கின்ற வகையில் மகளிரினுடைய மாவட்ட பொருளாளர் அன்பு சகோதரி ஆர்த்தி தண்டபாணி அவர்களுக்கு நன்றிகள்.